தனித்தனியாக தாங்க நிற்பாங்க.
ஆமா, அவங்கள அப்படியே.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
இது திமுகவின் போராட்டம்,
இது திமுகவின் போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
இது திமுகவின் போராட்டம்,
இது திமுகவின் போராட்டம்.
குடிநீர் கேட்டு போராட்டம்,
குடிநீர் கேட்டு போராட்டம்,
குடிநீர் கேட்டு போராட்டம், விட்டு விட்டுருப்பா தம்பி, விட்டுரு.
குடிநீர் கேட்டு போராட்டம்.
போங்க போங்க, இதில் போங்க போங்க போங்க, இதில் போங்க. தடுக்காத. குடிநீர் கேட்டு போராட்டம்,
குடிநீர் கேட்டு போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
இது குடிநீர் கேட்டு போராட்டம்,
குடிநீர் கேட்டு போராட்டம்.
வரி வாங்கும் மாநகராட்சியே,
வரி வாங்கும் மாநகராட்சியே, வரி வாங்கும் மாநகராட்சியே,
வரி வாங்கும் மாநகராட்சியே, குடிநீர் தருவது உன்னோட வேலை,
குடிநீர் தருவது உன்னோட வேலை,
குடிநீர் தருவது உன்னோட வேலை, குடிநீர் தருவது உன்னோட வேலை, கடமை செய்ய தயங்கும் உனக்கு,
குடிநீர் தருவது உன்னோட வேலை, குடிநீர் தருவது உன்னோட வேலை. கடமை செய்ய தயங்கும் உனக்கு,
ஆட்சி பொறுப்பு உனக்கு எதற்கு,
ஆட்சி பொறுப்பு உனக்கு எதற்கு, ஆட்சி பொறுப்பு உனக்கு எதற்கு?
ஆட்சி பொறுப்பு உனக்கு எதற்கு, குடிநீர் பிரச்சனையை தீர்ப்போம் என்ற,
குடிநீர் பிரச்சனை தீர்ப்போம் என்ற,
குடிநீர் பிரச்சனையை தீர்ப்போம் என்ற
குடிநீர் பிரச்சனை தீர்ப்போம் என்ற வாக்குறுதி என்னாச்சு?
வாக்குறுதி என்னாச்சு? வாக்குறுதி என்னாச்சு?
வாக்குறுதி என்னாச்சு?
குடிநீர் கேட்டு ஆர்ப்பாட்டம், குடிநீர் கேட்டு ஆர்ப்பாட்டம், கோவை மக்களின் ஆர்ப்பாட்டம்,
குடிநீர் கேட்டு ஆர்ப்பாட்டம், குடிநீர் கேட்டு ஆர்ப்பாட்டம், கோவை மக்களின் ஆர்ப்பாட்டம்,
கோவை மக்களின் ஆர்ப்பாட்டம், கோவை மக்களின் ஆர்ப்பாட்டம், கோவை மக்களின் ஆர்ப்பாட்டம், வரி வாங்கும் மாநகராட்சியே,
கோவை மக்களின் ஆர்ப்பாட்டம், கோவை மக்களின் ஆர்ப்பாட்டம், கோவை மக்களின் ஆர்ப்பாட்டம். வரி வாங்கும் மாநகராட்சி,
வரி வாங்கும் மாநகராட்சியே,
வரி வாங்கும் மாநகராட்சி,
குடிநீர் தருவது உன்னோட வேலை,
குடிநீர் தருவது உன்னோட வேலை,
குடிநீர் தருவது உன்னோட வேலை, கடமையை செய்ய தயங்கும் உனக்கு,
குடிநீர் தருவது உன்னோட வேலை. கடமை செய்ய தயங்கும் உனக்கு,
கடமையை செய்ய தயங்கும் உனக்கு,
கடமை செய்ய தயங்கும் உனக்கு,
ஆட்சி பொறுப்பு உனக்கெதற்கு,
ஆட்சி பொறுப்பு உனக்கு எதற்கு,
ஆட்சி பொறுப்பு உனக்கெதற்கு, குடிநீர் பிரச்சனை தீர்ப்போம் என்ற,
ஆட்சி பொறுப்பு உனக்கு எதற்கு? குடிநீர் பிரச்சனை தீர்ப்போம் என்ற,
குடிநீர் பிரச்சனை தீர்ப்போம் என்ற
குடிநீர் பிரச்சனை தீர்ப்போம் என்ற
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
அதிமுக ஆட்சியில,
அதிமுக ஆட்சியிலே,
அதிமுக ஆட்சியில, மக்கள் வாழ்க்கை பாழா போச்சு,
அதிமுக ஆட்சியிலே மக்கள் வாழ்க்கை பாழா போச்சு,
மக்கள் வாழ்க்கை பாழா போச்சு,
மக்கள் வாழ்க்கை பாழா போச்சு.
நாதி இல்ல, நாதி இல்ல,
நாதி இல்ல, நாதி இல்ல,
நாதி இல்ல, நாதி இல்ல,
நாதி இல்ல, நாதி இல்ல,
குடிநீர் தர நாதி இல்ல, குடிநீர் தர நாதி இல்ல.
குடிநீர் தர நாதி இல்ல, குடிநீர் தர நாதி இல்ல.
தண்ணீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு,
தண்ணீர் பிரச்சனை தீர்ப்பதற்கு,
தண்ணீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு
தண்ணீர் பிரச்சனை தீர்ப்பதற்கு
மாநகராட்சிக்கு நாதி இல்ல,
மாநகராட்சிக்கு நாதி இல்ல.
குடிநீர் நேரம் போடுங்க கொடியை இப்படி போடுங்க கொண்டாந்து போடுங்க. குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு
குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு
குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு மாநகராட்சிக்கு நாதி இல்ல,
குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு மாநகராட்சிக்கு நாதி இல்ல, மாநகராட்சிக்கு நாதி இல்ல.
மாநகராட்சிக்கு நாதி இல்ல. தூங்காதே தூங்காதே
தூங்காதே தூங்காதே
தூங்காதே தூங்காதே
தூங்காதே தூங்காதே
மாநகராட்சியை தூங்காதே.
மாநகராட்சி தூங்காதே.
குழாய் இருக்கு, குழாய் இருக்கு,
குழாய் இருக்கு, குழாய் இருக்கு, குழாய் இருக்கு, குழாய் இருக்கு.
குழாய் இருக்கு, குழாய் இருக்கு, தண்ணீரைத்தான் காணோம், தண்ணீரைத்தான் காணோம்.
தண்ணீரை தான் காணோம், தண்ணீரை தான் காணோம்.
குழாய் இருக்கு, குழாய் இருக்கு, தண்ணீரைத்தான் காணோம்.
குழாய் இருக்கு, குழாய் இருக்கு, தண்ணீரை தான் காணோம்.
அதிமுக ஆட்சியில அதிமுக ஆட்சியில குடிநீர் குடிக்க தண்ணி இல்ல.
அதிமுக ஆட்சியில அதிமுக ஆட்சியில குடிக்க தண்ணி இல்ல.
அதிமுக ஆட்சியில குடிக்க தண்ணி இல்ல.
அதிமுக ஆட்சியில குடிக்க தண்ணி இல்ல.
கொடுமைக்கார ஆட்சியில கொடுமைக்கார ஆட்சியில குடிக்க தண்ணி இல்ல.
கொடுமைக்கார ஆட்சியில கொடுமைக்கார ஆட்சியில குடிக்க தண்ணி இல்ல.
நாதி இல்ல, நாதி இல்ல, தண்ணீர் தர நாதி இல்ல, தன் நாதி இல்ல, நாதி இல்ல, தண்ணீர் தர நாதி இல்ல.
நாதி இல்ல, நாதி இல்ல, தண்ணி வேற நாதி இல்ல, நாதி இல்ல, நாதி இல்ல, தண்ணி வேற நாதி இல்ல.
தூங்காதே தூங்காதே மாநகராட்சி தூங்காதே, மாநகராட்சி தூங்காதே.
தூங்காதே தூங்காதே மாநகராட்சி தூங்காதே, மாநகராட்சி தூங்காதே.
குழாய் இருக்கு, குழாய் இருக்கு,
குழாய் இருக்கு, குழாய் இருக்கு, குழாய் இருக்கு, குழாய் இருக்கு, தண்ணீரை தான் காணும், தண்ணீரை தான் காணும்.
குழாய் இருக்கு, குழாய் இருக்கு, தண்ணீரைத்தான் காணோம், தண்ணீரைத்தான் காணோம். அதிமுக ஆட்சியில அதிமுக ஆட்சியில குடிக்க தண்ணி இல்ல, குடிக்க தண்ணி இல்ல.
அதிமுக ஆட்சியில அதிமுக ஆட்சியில குடிக்க தண்ணி இல்ல, குடிக்க தண்ணி இல்ல.
கொடுமைக்கார ஆட்சியில கொடுமைக்கார ஆட்சியில குடிக்க தண்ணி இல்ல.
கொடுமைக்கார ஆட்சியில கொடுமைக்கார ஆட்சியில குடிக்க தண்ணி இல்ல.
கொடுமைக்கார ஆட்சியில குடிக்க தண்ணி இல்ல.
கொடுமைக்கார ஆட்சியில குடிக்க தண்ணி இல்ல.
தவிக்க வாய் தவித்த வாய்க்கு தண்ணீர் கேட்டு தவித்த வாய்க்கு தண்ணீர் கேட்டு தாய்மார்கள் போராட்டம், தாய்மார்கள் போராட்டம்.
தவித்த வாய்க்கு தண்ணீர் கேட்டு தவித்த வாய்க்கு தண்ணீர் கேட்டு தாய்மார்கள் போராட்டம், தாய்மார்கள் போராட்டம்.
தவித்த வாய்க்கு தண்ணீர் கேட்டு தாய்மார்கள் போராட்டம்.
தவித்த வாய்க்கு தண்ணீர் கேட்டு தாய்மார்கள் போராட்டம்.
தண்ணீர் பஞ்சம், தண்ணீர் பஞ்சம்,
தண்ணீர் பஞ்சம், தண்ணீர் பஞ்சம்,
தலைவிரித்தாடும் தண்ணீர் பஞ்சம்,
தலைவிரித்தாடும் தண்ணீர் பஞ்சம்,
தண்ணீர் பஞ்சம், தண்ணீர் பஞ்சம்,
தண்ணீர் பஞ்சம், தண்ணீர் பஞ்சம்,
தலைவிரித்தாடும் தண்ணீர் பஞ்சம், தண்ணீர் பஞ்சம், தண்ணீர் பஞ்சம், தலைவிரித்தாடும் தண்ணீர் பஞ்சம்.
தலைவிரித்தாடும் தண்ணீர் பஞ்சம், தண்ணீர் பஞ்சம், தண்ணீர் பஞ்சம், தலைவிரித்தாடும் தண்ணீர் பஞ்சம்.
தண்ணீர் பஞ்சத்தை போக்குவதற்கு
தண்ணீர் பஞ்சத்தை போக்குவதற்கு
தண்ணீர் பஞ்சத்தை போக்குவதற்கு
தண்ணீர் பஞ்சத்தை போக்குவதற்கு நாதி இல்லா தமிழக அரசு, நாதி இல்லா தமிழக அரசு.
நாதி இல்லா தமிழக அரசு, நாதி இல்லா தமிழக அரசு. மக்கள் பிரச்சனையை போக்குவதற்கு
மக்கள் பிரச்சனையை போக்குவதற்கு
நாதி இல்லா எடப்பாடி அரசு,
நாதி இல்லா எடப்பாடி அரசு, நாடி இல்லா எடப்பாடி அரசு.
நாதி இல்லா எடப்பாடி அரசு. மக்கள் நலனை புறந்தள்ளும்,
மக்கள் நலனை புறந்தள்ளும், மக்கள் நலனை புறந்தள்ளும்
மக்கள் நலனை புறந்தள்ளும் மானங்கெட்ட மாநில அரசு, மானங்கெட்ட மாநில அரசு, தண்ணீர் பஞ்சம், தண்ணீர் பஞ்சம், தண்ணீர் பஞ்சம், தண்ணீர் பஞ்சம்,
மானங்கெட்ட மாநில அரசு, மானங்கெட்ட மாநில அரசு, தண்ணீர் பஞ்சம், தண்ணீர் பஞ்சம், தண்ணீர் பஞ்சம், தண்ணீர் பஞ்சம்,
தலைவிரித்தாடும் தண்ணீர் பஞ்சம்,
தலைவிரித்தாடும் தண்ணீர் பஞ்சம்,
தலைவிரித்தாடும் தண்ணீர் பஞ்சம்,
தலைவிரித்தாடும் தண்ணீர் பஞ்சம், தண்ணீர் பஞ்சம், தண்ணீர் பஞ்சம்,
தண்ணீர் பஞ்சம், தண்ணீர் பஞ்சம், தலைவிரித்தாடும் தண்ணீர் பஞ்சம்,
தலைவிரித்தாடும் தண்ணீர் பஞ்சம்,
தலைவிரித்தாடும் தண்ணீர் பஞ்சம், போராட்டம் இது போராட்டம்,
தலைவிரித்தாடும் தண்ணீர் பஞ்சம். போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம், இது திமுகவின் போராட்டம், குடிநீர் கேட்டு ஆர்ப்பாட்டம், குடிநீர் கேட்டு ஆர்ப்பாட்டம், கோவை மக்களின் ஆர்ப்பாட்டம், கோவை மக்களின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், குடிநீர் கேட்டு ஆர்ப்பாட்டம்,
போராட்டம் இது போராட்டம், இது திமுகவின் போராட்டம். குடிநீர் கேட்டு ஆர்ப்பாட்டம், குடிநீர் கேட்டு ஆர்ப்பாட்டம், கோவை மக்களின் ஆர்ப்பாட்டம், கோவை மக்களின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், குடிநீர் கேட்டு ஆர்ப்பாட்டம்.
மாநகராட்சியே மாநகராட்சியே,
மாநகராட்சியே மாநகராட்சியே,
மாநகராட்சியே மாநகராட்சியே, சீரான குடிநீர் வழங்கு, மாநகராட்சியே மாநகராட்சியே, சீரான குடிநீர் வழங்கு, மாநகராட்சியே மாநகராட்சியே,
மாநகராட்சியே மாநகராட்சியே, சீரான குடிநீர் வழங்கு. மாநகராட்சியே மாநகராட்சியே, சீரான குடிநீர் வழங்கு. மாநகராட்சியே மாநகராட்சியே, சீரான குடிநீர் வழங்கு.
சீரான குடிநீர் வழங்கு, வரி வாங்கும் மாநகராட்சியே, வரி வாங்கும் மாநகராட்சியே, குடிநீர் தருவது உன்னோட வேலை, குடிநீர் தருவது உன்னோட வேலை, கடமையை செய்ய தயங்கும் உனக்கு,
வரி வாங்கு மாநகராட்சியே, வரி வாங்கு மாநகராட்சியே, குடிநீர் தருவது உன்னோட வேலை, குடிநீர் தருவது உன்னோட வேலை. கடமையை செய்ய தயங்கும் உனக்கு,
கடமையை செய்ய தயங்கும் உனக்கு,
கடமையை செய்ய தயங்கும் உனக்கு,
ஆட்சி பொறுப்பு உனக்கெதற்கு, ஆட்சி பொறுப்பு உனக்கெதற்கு, குடிநீர் பிரச்சனையை தீர்ப்போம் என்ற
ஆட்சி பொறுப்பு உனக்கு எதற்கு, ஆட்சி பொறுப்பு உனக்கு எதற்கு? குடிநீர் பிரச்சனை தீர்ப்போம் என்ற தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
அதிமுக ஆட்சியிலே,
அதிமுக ஆட்சியில,
அதிமுக ஆட்சியிலே மக்கள் வாழ்க்கை பாழா போச்சு.
அதிமுக ஆட்சியில மக்கள் வாழ்க்கை பாழா போச்சு.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
குடிநீர் கேட்டு போராட்டம், போராட்டம் இது போராட்டம், இது கோவை மக்களின் போராட்டம்.
குடிநீர் கேட்டு போராட்டம், போராட்டம் இது போராட்டம், கோவை மக்களின் போராட்டம்.
வரி வாங்கும் மாநகராட்சியே, வரி வாங்கும் மாநகராட்சியே, வரி வாங்கும் மாநகராட்சியே, குடிநீர் தருவது உன்னோட வேலை, குடிநீர் தருவது உன்னோட வேலை,
வரி வாங்கும் மாநகராட்சியே, வரி வாங்கும் மாநகராட்சியே, வரி வாங்கும் மாநகராட்சியே, குடிநீர் தருவது உன்னோட வேலை, குடிநீர் தருவது உன்னோட வேலை.
குடிநீர் குடிநீர் பிரச்சனையை தீர்ப்போம் என்ற
குடிநீர் பிரச்சனை தீர்ப்போம் என்ற
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
மாநகராட்சியே மாநகராட்சியே,
மாநகராட்சி மாநகராட்சியே,
மாநகராட்சியே மாநகராட்சியே,
மாநகராட்சி மாநகராட்சியே, சீரான குடிநீர் வழங்கு.
சீரான குடிநீர் வழங்கு, மாநகராட்சியே மாநகராட்சியே,
மாநகராட்சி மாநகராட்சியே, சீரான குடிநீர் வழங்கு.
சீரான குடிநீர் வழங்கு, மாநகராட்சியே மாநகராட்சியே, சீரான குடிநீர் வழங்கு, மாநகராட்சியே மாநகராட்சியே,
மாநகராட்சி மாநகராட்சியே, சீரான குடிநீர் வழங்கு. மாநகராட்சி மாநகராட்சியே, சீரான குடிநீர் வழங்கு.
சீரான குடிநீர் வழங்கு. நாதி இல்ல, நாதி இல்ல, தண்ணீர் தர நாதி இல்ல, நாதி இல்ல, நாதி இல்ல, தண்ணீர் தர நாதி இல்ல, தண்ணீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு மாநகராட்சிக்கு நாதி இல்ல,
நாதி இல்லை, நாதி இல்லை, தண்ணி தர நாதி இல்லை, நாதி இல்லை, நாதி இல்லை, தண்ணீர் தர நாதி இல்லை. தண்ணீர் பிரச்சனை தீர்ப்பதற்கு மாநகராட்சிக்கு நாதி இல்லை.
தூங்காதே தூங்காதே மாநகராட்சியே தூங்காதே.
தூங்காதே தூங்காதே. மாநகராட்சி தூங்காதே.
மாநகராட்சி நிர்வாகமே மாநகராட்சி நிர்வாகமே
மாநகராட்சி நிர்வாகமே மாநகராட்சி நிர்வாகமே.
சீரான குடிநீர் வழங்கு.
சீரான குடிநீர் வழங்கு.
சீரான குடிநீர் வழங்கு.
சீரான குடிநீர் வழங்கு.
சரி சரி பார்க்கலாமா?
இப்படி உங்க இதில் எடுக்க மாட்டேங்குது.
அங்கேயே வச்சிருங்க, நான் எடுத்து உள்ள வச்சுக்கிறேன்.
ம் ம் அடுத்து.